என்ன காரியம் செஞ்ச?
இந்த குருவி கூட்டால இந்த இடமெல்லாம் டர்ட்டி ஆயிடுச்சு. இதெல்லாம் வாரி எடுத்து வெளியே போட போறேன்.
போன ஜென்மத்துல யாருக்கு என்ன பாவத்தை செஞ்சியோ இந்த ஜென்மத்துல இன்னும் வாரிசே வரல. இப்போ இந்த குருவி கூட்ட கலைச்சி ஏன்டா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பாவத்தை தேடிக்கிறேன்?
நீங்களும் உங்க பத்தாம் பத்துல அரச மரத்தை சுத்திட்டு அடி வைத்த தொட்டு பாக்குற ஜெனரேஷன்.
அது தப்பு இல்லப்பா, அது ஒரு நம்பிக்கை. உங்க ஜெனரேஷன் அடி வயத்தை தொட்டு பார்த்து பயந்து கயத்துல தொங்க அரச மரத்தை தேடி ஓடுற ஜெனரேஷன்.
சரி, நான் நம்ப தயாரா இல்ல. அதை தூக்கி வெளியே போடத்தான் போறேன்.
நிறுத்துற அப்படின்னா அதை ஏன் கண்ணு முன்னாடி நான் இப்பவே புறப்பட்டு போயிடுறேன். பெத்த புள்ள அப்பம் பேச்ச கேட்கலன்னா இருக்கவே இருக்கு. ஓ ராமேஸ்வரம்.
என்ன மாமா இதெல்லாம்? ஒரு சின்ன குருவி கூட்டுக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே.
அவனுக்கு இது ஒரு சின்ன குருவி கூட இருக்கலாமா? ஆனா எனக்கு இதுதான் நம்பிக்கையோட வழி வழியா பரம்பரை பரம்பரையா நாங்க சில பழக்க வழக்கங்களை கையாண்டுகிட்டு இருக்கோம், நம்பிக்கிட்டு இருக்கோம். இது பைத்தியக்காரத்தனமா தோணுது. குருவி கூட்ட கலக்கிறது நிறமாத கர்ப்பிணிய வயத்துல எட்டி உதைச்சு அபார்ஷம் சமம்.
அப்பா
உறுதியா சொல்றேன்டா, அடுத்த வருஷம் என் பேரனை நான் தங்க தாம்பா சுமக்கத்தான் போறேன். ஜோசியர் சொல்லிட்டாரா, அடுத்த வருஷம் எனக்கு நிச்சயமா பேரன் உண்டுறா.
மாமாவுக்கும் பேரன் வேணும், மன கோரிக்கை.
ம்
எனக்கோ குழந்தை பிறக்காது, அதுதான் உண்மையான நிலை.
ம்
என்ன செய்யறது?
இப்ப குழம்பு ஊத்துறது.
என்ன என்ன சாப்பிடுறீங்க நீங்க? நல்லா பசி ஜீரணமாகாது, கொறிக்கிறீங்களே. என்னங்க பிறக்குமா?
சாப்பிடாம வயிறு ரொம்புமா? அந்த மாதிரி இருக்கு நீ கேக்குற கேள்வி.
எங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் நீ பண்ணி போறியா?
அது இந்த பாருங்க, உங்களுக்கு பிடிக்குமே சேப்பங்கிழங்கு பொரியல், புடலங்காய் கூட்டு எல்லாம், அதையெல்லாம் சாப்பிடாம மறந்துட்டீங்க.
ம்
கொஞ்ச நாள் போனா மறந்துட்டு போறீங்க.
ஆமா, எதுக்கு இந்த பீடிகை?
விவாகரத்து முக்கியமா என்ன வேணும்?
வேணும்.
நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு சிரிப்பா இருக்கா? இத பாருங்க, நான் வெளிப்படையாக சொல்றேன்,
ம்
நீங்க என்ன விவாகரத்து பண்ணிடுங்க.
ஓகே,
கர்ப்பப்பை இருக்கிற பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க,
சரி.
குழந்தையும் பெத்துக்கங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
ம்
நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா
ஆ
மாசத்துக்கு ஒரு தடவையா? உங்களுக்கு பிடிக்கலன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை. அது நான் அழுதுகிட்டு இருந்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா?
நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. இந்த மாதிரி ஒரு விபத்து எனக்கு ஏற்பட்டிருந்து நான் ஆண்மை இழந்திருந்தா நீ என்னை விட்டுட்டு இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிருப்பியா?
தட்டுல சாப்பாடு ஆறிட்டு இருக்கு, உட்கார்ந்து சாப்பிடுங்க. தயிர் ஊத்தட்டுமா? ஊத்தட்டுமா? சாதம் போட்டுமா? தட்டை பார்த்து சாப்பிடுங்க.
இந்த மாதிரி மழை மழைன்னு பரிமாறிட்டு சீக்கிரமா ரூமுக்கு வந்து காணா கொடுப்பியா?
என்னது?
காணா மூணா.
என்னடா அது காணாமோனா?
கண்ணான முதல் குழந்தை, அதைத்தான் விரும்பி கேட்டுட்டு இருக்குல்ல.
அப்படியா? கேட்கறது நியாயம் தானே. கூட ஒரு காணாமனா கொடுமா?
ஆமாங்க, எனக்கு கூட காணாம பருப்பு முந்திரி பருப்பும்.
என்னங்க எல்லாரும் காணாமனா கேக்குறாங்களே?
நேரம் மாத்திக்கலாம்.
பாத்தியாமா பாத்தியா, கண்ணுக்குட்டி எப்படி இது பாத்தியா?
நல்லா இருக்கு.
சீமக்கால கணக்காகுது இல்ல? சீமக்காலையோட ஜீவாணுவை நம்ம பசுவுக்கு ஊசி மூலமா போட்டு கண்ணுக்குட்டி.
காளையும் பசுவும் சந்திக்காமலே வந்திருக்கா?
ரெண்டும் ஒன்ன ஒண்ணு பாத்துக்கிட்டுங்கிற தேவையா இல்லம்மா. இத்த எவனாவது மறு அவனை என்கிட்ட அனுப்புங்க. அவனை இந்த கண்ணுக்குட்டியாலேயே முகத்திலே உதவி சொல்றேன். காஷ்மீர்ல இருக்கிற காளைக்கு
கன்னியாகுமரியில இருக்கிற பசுவுக்கு ஊசி மூலமா கண்ணுக்குட்டி கொடுக்க முடியும்னு எங்க பால்காரன் அடிச்சு சொல்றான். நாட்டுக்கே முடியும்னா மனுஷங்களுக்கு ஏன் முடியாது?
ஏன் முடியாது? யார் முடியாதுன்னு சொன்னா? இந்த மேல்நாட்டுல நிறைய குழந்தைங்க பிறக்குது.
உண்மையிலேவா டாக்டர்? அப்படின்னா இது வரைக்கும் யாருமே அப்படி வரைக்கும் இதை யாரு ஏன் இந்த நாட்டுல முயற்சி பண்ணல?
அதெல்லாம் இங்க சரிப்பட்டு வராதுமா. கலாச்சாரம் பண்பாடு இது போனது நம்ம நாடு. கணவனுக்கு ஒரு முடி நரைச்சு போச்சுங்கிறதுக்காக டைவோர்ஸ் பண்ற அந்த நாட்டுல இருக்க வழக்கங்கள். கணவன் இறந்துட்டான உடனே தன் முடியே இழந்துக்கிற பெண்கள் இருக்கிற இந்த நாட்டுக்கு எப்படி ஒத்து வரும்? ஊசி மூலமா குழந்தை பிறக்கிற முறை, அதாவது ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் அப்படி ஒண்ணு இருக்கான்னு படிச்ச பொண்ணு நீயே கேக்குறியே. இது அங்க குப்பை கூட்டுறவங்க கூட சர்வசாதாரணமா
அதெல்லாம் இருக்கட்டும் டாக்டர். இப்போ இதே முறையில ஒரு குழந்தை பிறக்க வழி இருக்கா?
இருக்கு. தன்னுடைய ஜீவ அணுவை கொடுக்கக்கூடிய ஒரு புருஷனை சொல்லு.
சரி,
அதே மாதிரி குழந்தைய சுமக்க வசதி படைச்ச, ஐ மீன் கர்ப்பப்பை உள்ள பொண்ணா சொல்லு. ரெண்டு பேரும் சந்திக்க, ரெண்டு பேருக்குள்ள உடல் உறவு ஏற்படாம ஊசி மூலமா குழந்தை பிறக்க வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
உண்மையாவா டாக்டர்? டாக்டர் உங்களால முடியுமா?
துறையில மேல்நாட்டுல நாலு வருஷம் படிச்சு ட்ரைனிங் எடுத்து ரெண்டு வருஷம் பிராக்டிஸ் பண்ண என்னால டெஃபினட்டா முடியும். பட் இது உனக்கு ஒத்து வராது.
ஏன் டாக்டர்?
ஜீவாணுவை கொடுக்கறதுக்கு உன் புருஷன் சம்மதி, ஆனா அதை தன்னுடைய கர்ப்பப்பையில தாங்கிக்கிறதுக்கு இந்த நாட்டுல உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டா.
அப்படி ஒரு பெண்ணு ஒருவேளை கிடைச்சிட்டான்னா?
கிடைச்சிட்டா அவ மூலமா உனக்கு செய்ய வேண்டியது என் பொறுப்பு.
Thank you doctor, thank you very much.
Lavanya, నీ సొన్నబడి நான் பொண்களை தேடினாను.
சொல்லு,
అందరూ ఈ విషయத்தை అడిగేసి ఏమి చెప్పినారంటే చీపో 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 అని చెప్పినారు.
என்ன நீ என்னை இப்படி அதோகதையா விட்டுட போறியா?
భయపడక, ఈ ఉలగத்திலேயே నా వార్తకి రెస్పెక్ట్ ఒక పిల్ల ఉండాలి.
யார் அது?
అది తుణై నడిగ కొంచెం పడిచిருக்கு, ఏదో ఒక ఇండస్ట్రీకి వచ్చేసింది. నేను రికమెండ్ చేసి ఒక తమిళ పడమలో అది డాన్స్ ఆడి ఉండాలి. దాని దగ్గర నీ చెప్పిన దిట్టత చెప్పినాను. సరిలే నేను యోసించి చెప్తాననేసి చెప్పింది.
யார் அந்த பொண்ணு? எங்க இருக்கிற?
అవసరపట్టక మొదల్ల పడத்தை பார்த்துட்டு దాని ఆపరేటర్ ఆ రక్షణి వయ్యప్ప కూసుకో కూసుకో.
కస్తూరి తిలకం లలాట పలకే వక్షస్థలే కౌస్తుభం నాసాగ్రే నవమౌక్తికం కరతలే వేణుం కరే కంకణం సర్వాంగే హరిచందనం చ కలయన్ కంఠే చ ముక్తావళీ గోపస్త్రీ పరివేష్టితో విజయతే గోపాల చూడా.
Radha Manorama ரமாவர ராசலீலா கானாமிருதைக பணிதிம் கவிராஜ ராஜம் ஸ்ரீமாதவார்ச்சன விதௌ அனுராக சத்ம பத்மாவதி பிரியதமம் பிரணஸ்மி நித்யம்.
கண்ணன் தேகம் என்பது மேகங்கள், கண்கள் என்பது வைரங்கள். கண்ணன் என்பது பூமேடை, இதயம் என்பது பூஞ்சோலை. நான் கொண்ட வரமல்லவோ, கண்ணன் என் கையில் பொருள் அல்லவோ. என் மேலாடை அவன் கையிலே.
ஸ்மரணே சரசம் மனஹ யதி விலாச கலாசு குதூகலம் மதுரகோபதாவலீம் ஸ்ருணு ததா ஜயதேவ சரஸ்வதி.
என்னை கண்ணன் கொஞ்சிய காலங்கள், காதல் பொங்கிய நேரங்கள், எந்தன் கண் காட்டிய கோலங்கள், இன்னும் கேட்டன எண்ணங்கள். ஆனந்த இரவல்லவோ, அன்று அவன் தந்த உறவல்லவோ. ஆஹா, பெண்ணாக நான் வந்ததே என் கண்ணாவும் துணை கொள்ளவே. ஆத்தோரம் கொடி வீடு, அதன் மேலே கோபாலன், அவரோடு நான் ஆடுவேன். ஆடாமல் அசையாமல் ஆனந்த லயத்தோடு அழகாக விளையாடுவேன்.
ఒక విషయం చెప్పినానే, నా సిస్టర్ రావణ్య అనేసి ఇదిదా.
அதெல்லாம் இருக்கட்டுமா, ஒரு முக்கியமான விஷயம் இங்கே உட்கார்ந்து பேசுறோமா?
అయ్యో, ఈ మాదిరి సీక్రెట్ మ్యాటర్ అంతా పబ్లిక్ ప్లేస్ లో మాట్లాడకూడదు. వీటికి పోయి ముడిపెడుతూ.
சரி, எங்க வீட்டுக்கெல்லாம் போக கூடாது.
உங்க வீடு எங்க இருக்கு?
உங்க வீட்டுக்கு போய் விவரமா பேசிட்டு இருக்காத நேரமா. இத பாருமா, இப்படி ஒண்ணுமே சொல்லாம இருந்தா எப்படி? தயவு செஞ்சு சொல்லுமா, மனசை விட்டு சொல்லு. செய்யணுமா, எதையாவது சொல்லு.
ஓபனா சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில முக்கியமானது ரெண்டு, ஒண்ணு கணவன், ஒண்ணு கற்பு. அது ரெண்டும் தான் இல்லையே. நான் வாழறதே என் வயத்துக்காக தான். அதுல ஒன்ன சுமக்க சொல்ற. சரி. ஆமா, எவ்வளவு கூலி கொடுப்ப?
நீ சொல்றியா? பாரு, நீ எது கேட்டாலும் கொடுக்கறமா. உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்?
ஒண்ணும் ஜாஸ்தி வேணாம். ரோட்டி கப்படா ஒரு மக்கான், அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம் போதும்.
உன் பேர்ல ஒரு ஏக்கர் நிலம் எழுதி வச்சிடறேன்.
சரி.
அப்புறம் ஆயுசு முழுக்க கட்டிக்கிறதுக்கு துணிக்கு எவ்வளவு செலவாயிட போகுது?
அது நான் ஆயிரத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், பத்தாயிரத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உன் பேர்ல பேங்க்ல போட்டுட்டுமா?
சரி. ஆ மக்கான்
உனக்கு எப்படி வேணும் சொல்லுமா.
ஒரு சின்ன வீடா இருந்தா போதும். ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூம்.
இவ்வளவுதானேமா? நீ நீ எனக்கு செய்ய போற காரியத்துக்கு உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும். அப்புறம் பாரு, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
உட்காரு.
உட்காரு. இத பாருமா, எனக்கும் உங்ககிட்ட சிலது சொல்லணும். ஒரு சில கண்டிஷன்ஸ். அது வந்து ஒரு கான்ட்ராக்ட்னு வச்சுக்கோமே. இந்த பிரசவ காலத்துக்குள்ள நீயும் உறவுக்காரங்களோ ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்க கூடாது.
பெருசா எனக்கு உறவுக்காரவங்க யார் இருக்காங்க? இருக்கிறவன் எல்லாம் கடங்காரன், அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உலகத்தோட கண்கள்ல இருந்து உன்னை மறைச்சி தனியா குடி வைப்பேன்.
பேச்சு துணைக்கு வயிற்றுல குழந்தை இருக்குமே, அது போதும்.
எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, உனக்கும் எந்த ஆணுக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்க, உறவுகள், அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி எதையாவது.
இப்ப எதுக்காக சுத்தி வளைச்சு பேசுற? நான் விபச்சாரம் பண்ணக்கூடாது அவ்வளவுதானே? என்னைக்குமே இல்ல பண்ணதில்ல. ஏதோ ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மூணு பேருக்கு ஆசை நாயகியா இருந்திருக்கேன். அதுவும் உன் கான்ட்ராக்ட்ல இருக்கும் போது நீ பயப்படவே வேண்டாம். ஆஹ் அப்புறம் என்ன விஷயத்துக்கு வா.
தேங்க்ஸ்மா. எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, நீ பிள்ளைய பெற்று என் கையில கொடுத்த உடனேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ராக்ட் முடிஞ்சு போயிடும்.
அதாவது அதுக்கப்புறம் அம்மா உறவெல்லாம் கொண்டாடிட்டு வரக்கூடாதுங்கிற. பெத்த பொண்ண ரயில்வே லைன்ல தூக்கி போட்டு அடுத்த வீட்டுக்காரவனோட ஓடினவளுக்கு பிறந்தவன்னா எங்க அம்மாவுக்கே பாசம் கிடையாது, எனக்கு எங்க திடீர்னு வந்துரும். ஆ, தேதிய நேரத்தை இடத்தை எல்லாம் சொல்லு. குளிச்சு தெளிச்சு நேரா அவன் புருஷனை பார்க்க வந்துடுறேன்.
என் புருஷனை நீ பாக்க. அம்மாடி, நீ இப்பவே நிச்சயம் பண்ணிக்க, என் புருஷனும் நீயும் கடைசி வரைக்கும் சந்திக்கவே போறதில்லை.
அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்?
அது வந்து எனக்கா இந்த ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஒண்ணு இருக்கு.
ஆர்டிபிஷியல் இன்செமினேஷனா? அப்படின்னா
அது வந்து இந்த செயற்கை முறையில ஊசி மூலமா குழந்தை பிறக்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது நான் எல்லாம் உனக்கு விளக்கமாக சொல்றேன்.
அப்படி ஒரு வழி இருக்கா?
ஆமா.
ஆமா, சரி. என் வயிறு எங்க இருக்கும்? இல்ல அதை எடுத்துட்டு போய் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லுவியா?
ஐயோ, நீ இப்ப என் கான்ட்ராக்ட் குள்ள வந்துட்டேல்ல, உனக்கு எல்லாம் விவரமா சொல்றேன். உட்கார்.